நம்ம Maya cheenu சீரியலில் நடந்த ஒரு வேற லெவல் ப்ரோமோ பற்றி தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ பார்த்ததுக்கப்புறம் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த சீன் எப்படி ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம புவனேஸ்வரியை தான் காட்டிகிட்டு இருக்காங்க. புவனேஸ்வரி வந்துட்டு நம்ம சீனுவை வந்துட்டு பார்க்குறாங்க. பார்த்துட்டு உடனே வந்துட்டு நம்ம ரகுராமுக்கு கால் பண்ணுறாங்க. புவனேஸ்வரிக்கு பயங்கர சந்தோஷம். சீனு வந்து அந்த நிலமையில இருக்கிறது அதை பார்த்ததும் நம்ம புவனேஸ்வரிக்கு பயங்கரமாக வந்து சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்க. இதை வந்துட்டு எப்படியாவது ரகுராம் கிட்ட சொல்லி அவரை வெறுப்பேற்றி அதுக்கப்புறம் அவங்க வந்துட்டு ரொம்ப அதில் வந்து ஆனந்தமாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணுறாங்க. உடனே வந்துட்டு ரகுராமுக்கு வந்து கால் பண்ணுறாங்க நம்ம புவனேஸ்வரி. அப்போ வந்துட்டு ரகுராம் வந்து கால் அட்டன் பண்ணி பேசிட்டு இருக்காரு. ஹலோ யார் அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்காரு. நான் தான் புவனேஸ்வரி பேசுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறப்ப, சொல்லு சொல்லு இப்போ உனக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து நம்ம ரகுராம் வந்து கேட்க, அதுக்கு நம்ம புவனேஸ்வரி சொல்கிறாங்க, எனக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாது, பிரச்சனையே வந்து உன் குடும்பத்துக்கு தான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து நம்ம புவனேஸ்வரி வந்து சொல்கிறாங்க. இதை கேட்டதும் ரகுராமுக்கு பயங்கர ஷாக்கு. என்ன சொல்கிற, என் குடும்பத்தில் பிரச்சனையா, அப்படி என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ரகுராம் வந்து கேட்டுட்டு இருக்காரு. இதுக்கு வந்து நம்ம புவனேஸ்வரி சொல்லிட்டு இருக்காங்க, ஆமாம் ஆமாம், கடையில் வந்துட்டு ஒரு பெரிய சம்பவம் நடந்துச்சு. அங்கே வந்துட்டு உன்னோட சீனு வந்துட்டு ரொம்ப பயங்கரமாக வந்துட்டு எல்லா வேலையும் வந்து பண்ணிகிட்ருக்கான். அவன் வந்துட்டு மோசமான நிலமையில இருக்கான். உங்கள் குடும்பத்துக்கு வந்துட்டு தேவையில்லாத வந்து பிர களங்கத்தை வந்து உண்டாக்கிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லி சொல்கிறப்ப நம்ம ரகுராமுக்கு ஒன்றுமே புரியலை. என்ன சொல்லிக்கிட்டு இருக்க, நீ எதுவும் லூஸா, ஏதோ உளறிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி சொல்கிறப்ப, நான் ஒன்றும் உளரல, உன்னோட குடும்பமானம் தான் அங்கே போய்கிட்டு இருக்கு, அந்த இடத்துல என்னென்ன வந்து அசிங்கம் பண்ணுறான் அப்படின்னு சொல்லிட்டு நீயே வந்துட்டு பாரு அப்படின்னு சொல்லி சொல்கிறப்ப, இதை கேட்டதும் நம்ம ரகுராமுக்கு நம்பவே முடியலை. ஏன்னா வந்துட்டு சீனு வந்து அப்படி பண்ணுற பையன் கிடையாது. அப்படி இருக்கிறப்ப நம்ம புவனேஸ்வரி வந்துட்டு எப்படி சொல்கிறாளே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ரகுராமுக்கு வந்து ஒரு யோசனை வருது. என்னடா இது இப்படி சொல்லிட்டு இருக்காளே அப்படின்னு சொல்லிட்டு, இதோ பாரு என்னோட சீனுவெல்லாம் அப்படி கிடையாது, அவன் ரொம்ப கௌரவமான குடும்பத்தை சேர்ந்த பையன். அப்படி இருக்கிறப்ப அவன் அந்த வேலையெல்லாம் கண்டிப்பாக பண்ணவே மாட்டான். எனக்கு என்னமோ கதிர் வந்து அப்படி பண்ணுவான்னு தோணுது. நீ வந்து கதிர் மேலே ப உள்ள பழியை வந்துட்டு இவன் மேலே போட்டுட்ருக்கியா, கதிர் பண்ண தப்பை வந்துட்டு இவன் பண்ணா அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து கேட்டுட்ருக்காங்க நம்ம ரகுராம். நீ என்ன நேரில் வந்து பாரு, உண்மை என்னன்னு புரியும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து புவனேஸ்வரி வந்து போன ஃபோனை வந்து கட் பண்ணிடுறாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு நம்ம ரகுராம் யோசிக்க ஆரம்பிச்சிடாரு. என்ன நம்ம சீனுவை பற்றி இவ இப்படி சொல்கிறாளே, அவன் வந்து இப்படியெல்லாம் பண்ணுற பையன் கிடையாதே அப்படின்ட்டு வந்து நம்ம ரகுராம் வந்து யோசிக்கிறாரு. சரி சரி என்னதான் இருந்தா என்ன, போய் என்ன அப்படின்ட்டு நம்ம நேர்லேயே பார்த்து உண்மையை தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ரகுராம் வந்து முடிவெடுக்கிறாரு. அதுக்கப்புறம் வந்து நம்ம பத்மா பார்வதி கிட்ட சொல்கிறாரு, இது இது மாதிரி வந்துட்டு அங்கே நடந்த பிரச்சனை, இது மாதிரி வந்து சீனு வந்து இப்போ பிரச்சனை பண்ணிகிட்ருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. புவனேஸ்வரி வந்துட்டு கால் பண்ணி சொல்கிறான் அப்படின்னு சொல்லி சொல்கிறப்ப நம்ம பத்மாவும் பார்வதி அதை நம்பவே இல்லை. சீனுவா, அவன் அப்படியெல்லாம் பண்ணுற பையனே கிடையாதே, அவன் வந்துட்டு ரொம்ப நல்ல பையன், அவன் அப்படி பண்ணவே மாட்டான், அந்த கதிர் பையன் தான் ஏதாவது ஒன்று பண்ணியிருப்பான், அவனுக்கு என்ன, அவனுக்கு எப்போ பார்த்தாலும் இந்த குடும்பத்தில் ஏதாவது ஒரு பிரச்சனை இழுத்து விடணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் அவனுக்கு வந்து ஆசை. இந்த குடும்பத்துக்கு வந்து தேவையில்லாமல் பழி போட்டு இந்த குடும்பத்தை அசிங்கப்படுத்தணும்னு தான் அவன் நினச்சிட்டு இருக்கான். அப்படி இருக்கிறப்ப சீனு வந்துட்டு அந்த வேலையெல்லாம் பண்ண மாட்டான் அப்படின்னு சொல்லிட்டு பத்மா பார்வதி ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்டதும் ரகுராமும் வந்துட்டு யோசிச்சுட்டு இருக்காரு. எனக்கும் அந்த நம்பிக்கை இருக்குது, கண்டிப்பாக வந்து சீனு வந்து அந்த வேலையை பண்ண மாட்டான், இது வந்துட்டு அந்த கதிர் பையன் பண்ணியிருக்கா தான் வேணும், நான் என்ன எதுக்கும் நேரில் போயிட்டு என்னென்னு பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ரகுராம் வந்து முடிவு பண்ணுறாரு. அதுக்கப்புறம் இந்த விஷயம் வந்து மாயாவுக்கும் தெரிய வருது.
மாயாவுக்கு தெரிஞ்சதுக்கப்புறம் மாயா வந்து நினச்சிறாங்க, கண்டிப்பாக சீனு தான் இதை பண்ணியிருப்பான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மாயாவுக்கும் தெரியுது. ஏன்னா சீனு ஆல்ரெடி பண்ணிகிட்டு இருக்குது நம்ம மாயாவுக்கு மட்டும்தான் தெரியும். அதனால் வந்துட்டு அவங்க பயங்கரமாக வந்து யோசித்து அவங்க ஒரு பிளான் பண்ண ஆசை வந்து யோசிச்சுட்ருக்காங்க. அதுக்கப்புறம் ரகுராம் வந்துட்டு சிவா வந்து கூட்டிகிட்டு இருக்காரு. வா சிவா, போயிட்டு என்னென்னு நம்ம வந்து பார்த்துட்டு வரலாம், ஒரு வேளை யார் அப்படிங்கிறத நேரில் போய் நம்ம உண்மையை தெரிஞ்சுட்டு வரலாம். அந்த புவனேஸ்வரி வேறு அப்படி சொல்லியிருக்கா. அப்படி இருக்கிறப்ப வந்துட்டு எனக்கும் வந்துட்டு ஒரு சந்தேகமாக இருக்குது. ஆனால் கண்டிப்பாக வந்து சீனு இருக்க மாட்டான், இருந்தாலும் அந்த கதிர் பையன் அப்படி இருப்பான், அதனால் நம்ம போய் என்ன அப்படின்னு பார்த்து தெரிஞ்சுட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து சிவாவை கூட்டிக்கிட்டு நம்ம ரகுராம் வந்து கிளம்பிடுறாரு. இதை பார்த்ததும் மாயாவுக்கு வந்துட்டு பயங்கர அதிர்ச்சி ஆகிடுது. என்னடா இது, நம்ம பெரியப்பா வேற போயிடுறாரு, ஒரு வேளை வந்துட்டு பெரியப்பா போயிட்டு கண்டுபிடிச்சிட்டா அப்போ ரொம்ப பிரச்சனை ஆகிடுமே அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து நம்ம மாயா வந்து யோசிக்கிறாங்க. அப்போ அந்த ரகுராம் வந்து சொல்லிட்டு போகிறாரு. அதுக்கப்புறம் அவன் வந்து ஸ்டேஷனில் வேற இருக்கானா, இது வந்து நம்ம சீனுவா யார் அப்படின்றத நான் போய் பார்த்துட்டு வரேன், பார்த்து தெரிஞ்சுட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டேஷனுக்கு கிளம்புறதா வந்துட்டு சொல்லிட்டு தான் வந்துட்டு ரகுராம் வந்து போகிறாரு. அப்போ மாயா வந்துட்டு முடிவு பண்ணுறாங்க, அப்போ நம்ம பெரியப்பாவுக்கு முன்னாடியே நாம் அந்த ஸ்டேஷனுக்கு போயிட்டு நம்ம சீனுவை கூட்டிகிட்டு வந்துடணும், கண்டிப்பாக சீனுவாக தான் இருப்பான், அதுக்கப்புறம் நம்ம பெரியப்பாவுக்கு டவுட் வராது அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து மாயா வந்து முடிவு பண்ணிட்டு இருக்காங்க. முடிவு பண்ணி அதே மாதிரி அவங்களும் வந்து ஸ்டேஷனுக்கு போயிடுறாங்க. ஸ்டேஷனுக்கு போயிட்டு அங்கே உள்ள ஆள்கிட்ட வந்து விசாரித்து பார்த்துட்ருக்காங்க. அப்போ வந்துட்டு நம்ம சீனு தான் அந்த வேலையெல்லாம் பண்ணியிருக்காரு அப்படின்றது வந்து தெரிய வந்துடுது. அதுக்கப்புறம் நம்ம மாயா வந்துட்டு போய் பேசிகிட்டு இருக்காங்க. இது மாதிரி வந்துட்டு சீனு தான் இதை பண்ணாங்க, எங்கள் பெரியப்பா வேற வந்துட்டு வந்துட்டுருக்காரு, எப்படியாவது வந்து சீனுவை வெளில விட்டுருங்க அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து சொல்லிட்டு இருக்காங்க. சரிம்மா, இப்போ தான் வந்துட்டு குருவரனும் வந்துட்டு கால் பண்ணார், அவரும் அதை தான் சொன்னார், அதனால தான் வெளில விடுறேன், இல்லைனா இவன் பண்ணதுக்கு இவனை வெளியிலே விட மாட்டேன், இன்னொரு தடவை இது மாதிரிலாம் எதுவும் பண்ணான் அப்படின்னா கண்டிப்பாக வந்து நான் வந்து லாக்கப்லேயே வச்சுருவேன், பார்த்துங்க, இதுக்கு மேலே இந்த எந்த தப்பையும் நீங்கள் பண்ண விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து மாயா கிட்ட வந்து சொல்கிறாரு. இதெல்லாம் உங்கள் பெரியப்பா மூஞ்சிக்காக தான் நான் விடுறேன், இல்லைன்னா நான் கண்டிப்பாக விட மாட்டேன், அந்த குருவரனுக்காகவும் உங்கள் பெரியப்பாக்காகவும் தான் நான் வந்து இவரை வந்து வெளில விடுறேன், இல்லைனா இவன் பண்ண காரியத்துக்கு இவனை நான் வெளிலே விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த போலீஸ்காரர் பயங்கர கோவமாக வந்துட்டு நம்ம சீனு மேலே வந்து பேசிகிட்டு இருக்காரு. இதை கேட்டதும் நம்ம மாயாவுக்கு வந்துட்டு சரிங்க சார், இனிமேல் இவன் எந்த தப்பு பண்ண மாட்டான், இவனை வந்து நான் எந்த தப்பு பண்ண விடாமல் நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க, இந்த பிரச்சனையெல்லாம் வந்து இவன் வந்து மாட்ட மாட்டான் அப்படின்னு வந்துட்டு அந்த இடத்துல வந்து நம்ம மாயா வந்துட்டு சொல்கிறாங்க. சரி சரி, இனிமேல் சொல்கிறதுக்கு என்ன இருக்குது, இனிமேல் அவன் மேலே எந்த கம்ப்ளைண்ட்டும் வரக்கூடாது, சரியா, சரி சரி அவனை கூட்டிகிட்டு போயிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து மாயா கிட்ட வந்து அந்த அதிகாரி வந்து சொல்கிறாரு. உடனே வந்துட்டு மாயா வந்து கையெழுத்தெல்லாம் போட்டுட்டு அப்போ வந்து நம்ம சீனு வந்து கூட்டிகிட்டு வெளில வரப்போகிற டயத்தில் கரெக்டாக வந்துட்டு நம்ம ரகுராமும் சிவாவும் வந்துடுறாங்க. இதை பார்த்ததும் நம்ம மாயா பயங்கர அதிர்ச்சி அடைஞ்சிடறாங்க. என்னடா இது, நம்ம பெரியப்பாவுக்கு தெரியாமல் எப்படியாவது சீ சீனு வந்து வெளில கூட்டிகிட்டு போயிடலாம் அப்படின்னு பார்த்தோம், ஆனால் வந்துட்டு அவர் கரெக்டாக வந்துட்டாரே, இப்போ என்ன பண்ணுறது, வேறு வழியே இல்லையே, இந்த இடத்த விட்டு போனால் எப்படி நாம் வந்து மாட்டிக்குவோம் அப்படின்ட்டு வந்து நம்ம மாயா வந்து யோசிக்கிறாங்க. யோசித்து ஒரு முடிவு பண்ணுறாங்க. முடிவு பண்ணி அந்த அதிகாரிகிட்ட வந்து அவங்க வந்து சொல்லிட்டு இருக்காங்க, இதோ பாருங்கள் சார், எங்கள் பெரியப்பா வந்துட்டு கிட்டத்தட்ட நெருங்கிட்டாரு, இப்போ நான் வெளியில் போனால் கண்டிப்பாக வந்து நான் மாட்டிப்பேன், நான் சீனு கூட்டிகிட்டு வெளில போக முடியாது, அதுக்காக என்ன பண்ணுறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து இங்கே வந்து ஒளிஞ்சுக்கிறோம், நான் அவங்க வந்து உங்கள்கிட்ட விசாரிச்சுட்டு போனதுக்கப்புறம் நாங்கள் இந்த இடத்த விட்டு போயிடுறோம் சார், ப்ளீஸ் இந்த ஹெல்ப் மட்டும் எனக்கு எங்களுக்காக பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து நம்ம மாயா சொல்கிறாங்க. சரி சரி, அவரை கூட்டிகிட்டு போயிட்டு நீங்கள் வந்து அங்கே அந்த இடத்துல மறைஞ்சிக்கோங்க, அவர் வந்தாருன்னா நான் அவர்கிட்ட பேசி அனுப்பிடுறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறப்ப ரொம்ப நன்றி சார் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மாயா வந்து சீனுவை கூட்டிக்கிட்டு ஒரு ஓரமாக போயிட்டு நின்று நின்று வந்து பார்த்துட்ருக்காங்க. அந்த டைமில் வந்துட்டு நம்ம சிவாவும் ரகுராமும் வந்துட்டு உள்ளே வராங்க. உள்ளே வந்து இது மாதிரி வந்துட்டு சீனுன்ற பையன் வந்துட்டு இங்கே வந்து அரெஸ்ட் ஆகியிருக்கானா அப்படின்னு சொல்லி சொல்கிறப்ப எல்லாத்தையும் பற்றி விசாரிச்சுட்டு இருக்காங்க. புவனேஸ்வரி சொன்ன மாதிரி வந்துட்டு எல்லாத்தையும் ரகுராம் வந்துட்டு அதிகாரிகிட்ட வந்து கேட்டுட்ருக்காங்க. இதை கேட்டதும் அந்த அதிகாரி சொல்கிறாரு, சீனுவா அப்படியெல்லாம் இல்லையே, சீனுவெல்லாம் வந்து அப்படின்ற ஒரு பேர்லாம் யாரும் வரல அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்காங்க. நாங்களும் யாரையும் அரெஸ்ட் பண்ணல அப்படின்னு சொல்லி சொல்கிறப்ப, சரிங்க சார், அந்த ஒரு ட டவுட்டில் தான் நான் வந்து கேட்டேன், ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து சொல்கிறாரு. அப்போ வந்து சிவா கிட்ட வந்து நம்ம ரகுராம் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. நான் பாத்தியாடா நான் சொன்னேன்ல, கண்டிப்பாக சீனு இந்த மாதிரி வேலையெல்லாம் பண்ணியிருக்க மாட்டான், இது வந்து இது மாதிரி ஒரு கிரிமினல் வேலையெல்லாம் வந்து கதிர் தான் பண்ணுவான், சீனு ஒருபோதுமே வந்துட்டு இந்த வேலையெல்லாம் பண்ணதில்லை அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து ரகுராம் வந்துட்டு ரொம்ப பெருமையாக வந்து சிவா கிட்ட வந்து சொல்லிக்கிட்டு இருக்காரு. இதை கேட்டதும் சிவாவுக்கும் பயங்கர சந்தோஷமாகுது. ஆமாண்ணா, கண்டிப்பாக நம்ம சீனு இதை பண்ணியிருக்க மாட்டான்னு எனக்கும் நல்லா தெரியும், இருந்தாலும் அந்த புவனேஸ்வரி அவ்வளோ உறுதியாக வந்து சொன்னா, அப்படி இருக்கிறப்ப ஒரு வேளை சீனுவா இல்லை கதிரா இல்லை வேறு யாராவது பண்ணியிருக்காங்களான்னு தான் பார்க்குறதுக்கு அந்த டவுட்டில் தான் நாம வந்தோம். பரவாயில்ல, நம்ம சீனு வந்துட்டு இந்த வேலையெல்லாம் பண்ணலை அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு வந்து இப்போ வந்து கிளியராக தெரிஞ்சு போச்சு, இனிமேல் நம்ம எதுக்கும் பயப்பட தேவையில்ல அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து சிவா கிட்ட வந்து ரகுராம சிவா வந்து பேசிட்டு அந்த இடத்த விட்டு கிளம்புற மாதிரி தான் இருக்குது. ரொம்ப சந்தோஷத்தோடு வந்து கிளம்பிடுறாங்க. அவங்க போன கொஞ்சம் நேரத்துக்கு அப்புறம் நம்ம மாயாவும் சீனும் வெளில வராங்க. அப்போது வந்து அதிகாரிக்கிட்ட வந்து மாயா வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க, ரொம்ப நன்றி சார், நான் சொன்ன மாதிரியே நீங்கள் வந்து காட்டி கொடுக்கல அப்படின்னு சொல்கிறப்ப, சரி சரி அதெல்லாம் ஓகே தாம்மா, அவரோட மூஞ்சிக்காக தான் நான் பார்த்துட்டு இருந்தேன், இது மட்டும் அவருக்கு தெரிஞ்சிருந்துச்சு அப்படின்னா ரொம்ப வந்து வருத்தப்பட்டிருப்பாரு, அதனால் அவரோட கௌரவமும் போயிடும், அவரோட கௌரவம் போகக்கூடாது. அதே மாதிரி குருவரன் சாரும் வந்து சொல்லியிருக்காரு, அவங்க ரெண்டு பேருக்காகவும் தான் நான் வந்துட்டு இவரை வந்து காட்டி கொடுக்கல, சரி சரி இனிமையாவதும் இவரை வந்துட்டு எந்த தப்பு பண்ண விடாமல் நீங்கள் பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து அதிகாரி வந்து சொல்கிறாரு. இதை கேட்டதும் நம்ம மாயா வந்துட்டு சரிங்க சார், இனிமேல் நான் எந்த தப்புமே நம்ம நான் வந்து பண்ண விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சீனுவை கூட்டிக்கிட்டு அவங்களும் வந்து தெரியாமல் கிளம்பிடுறாங்க. அப்போது இவங்க ரகுராம் வீட்டுக்கு போகிறதுக்கு முன்னாடியே நம்ம சீனுவை கூட்டிக்கிட்டு ரொம்ப ஃபாஸ்ட்டாக வந்துட்டு மாயா வந்து வீட்டுக்குள்ளே போயிடுறாங்க. யாருக்கும் தெரியாமல் அவரை வந்து வீட்டுக்குள்ளே வந்து படுக்க வச்சுறாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு நம்ம ரகுராமும் சிவாவும் வந்துட்டு வீட்டுக்கு வராங்க. அப்போ வீட்டில் எல்லாருமே வந்துட்டு ஆவலோட வந்து பார்த்துட்ருக்காங்க. ஏன்னா வந்துட்டு கண்டிப்பாக இது வந்து சீனுவாக இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே வந்து நினச்சிட்டு வந்து நின்றுட்டு இருக்க மாதிரி தான் இருக்குது. உடனே வந்துட்டு ரகுராமும் சிவாவும் வந்துட்டு வீட்டுக்கு வந்துடுறாங்க. வீட்டுக்கு வந்ததும் பத்மா பார்வதியும் பார்த்துட்டு கேட்குறாங்க, என்னென்ன ஆச்சு, என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பத்மா கேட்குறாங்க. சீனு அப்படி இல்லை இல்லைன்னா அது சீனு கிடையாதுல்ல அப்படின்னு சொல்லி கேட்குறப்ப, அட நீ வேறம்மா, அந்த புவனேஸ்வரி பேச்சை கேட்டு நான் வேற போய் பார்த்து நம்ம சீனுவாக தான் இருக்குமோ அப்படின்ட்டு எனக்கும் ஒரு நே ஒரு நேரத்தில் டவுட்டே வந்துருச்சு. அப்புறம் போய் பார்த்தா அங்கே யாருமே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த அதிகாரி வந்து சொல்கிறாங்க. இங்கே யாரும் அரெஸ்ட் ஆகலை, யாரும் எந்த தப்பும் பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு அந்த அதிகாரி வந்து சொல்லிடுறாருமா, நான் தான் சொன்னேன்ல நம்ம சீனு அப்படியெல்லாம் பண்ண மாட்டான்னு அப்படின்னு சொல்கிறோன்னே பத்மாவுக்கு பார்வதிக்கு எல்லாருக்குமே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதுதான் இந்த மாதிரி வேலையெல்லாம் அந்த கதிர்பையன் தான் பண்ணுவான். அவனுக்கு வந்துட்டு இந்த குடும்பத்தில் வந்து ஏதாவது ஒரு பிரச்சனை போயிட்டே இருக்கணும், ஏதாவது ஒன்று கஷ்டப்பட்டுட்டே இருக்கணும் அப்படின்றதான் என் எண்ணம். நீங்களும் வந்து ரொம்ப வருத்தப்படணும் அப்படின்னு தான் அந்த கதிருக்கு வந்து ஒரு எண்ணம் இருக்குது. அதனால அவன் தான் இந்த மாதிரி கிரிமினல் வேலையெல்லாம் பார்த்துருப்பான், கண்டிப்பாக நம்ம சீனு பார்த்துருக்க மாட்டான் அப்படின்னு வந்துட்டு நம்ம பத்மாவெல்லாம் முடிஞ்சதை வந்துட்டு ரெண்டு பேரும் வந்து ஏற்றி விட்டுட்டு இருக்காங்க. இதை கேட்டதும் ரகுராம் வந்துட்டு கண்டிப்பாக அதுதான் உண்மை, அவனாக இருந்தால் இந்த மாதிரி வேலையெல்லாம் அவன் தான் பண்ணுவான், நம்ம சீனு எப்போயுமே பண்ண மாட்டான் அப்படின்ட்டு வந்து நம்ம ரகுராம் வந்து உறுதியாக வந்து நம்ப ஆரம்பிச்சிடறாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு சரி சரி எதுக்காக இது பண்ணிக்கிட்டு, ஆமாம் நம்ம சீனுவை பார்த்தீங்களா அவன் வீட்டுக்கு வந்துட்டானா அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து ரகுராம் வந்து கேட்டுட்ருக்காரு. இதை கேட்டதும் நம்ம பத்மா வந்துட்டு சொல்லிட்டு இருக்காங்க, ஆ வந்துட்டானா அப்படின்னு சொல்லி கேட்குறப்ப எங்கே இருக்கான், ரூம்லையா அப்படின்னு சொல்லி கேட்குறப்ப பாத்தியா நீ அவனை அது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ரகுராம் வந்து கேட்டுட்ருக்காரு. இதை கேட்டதும் பத்மா வந்துட்டு சொல்லிட்டு இருக்காங்க, இல்லைண்ணா அவன் ரூம் வீட்டுக்கு வந்திருப்பான்னு தெரியும், ஆனால் அவன் இப்போ வந்து ரூமுக்கு ரூமில் இருக்கானா என்னன்னு நான் வந்து அவனை பார்க்கல அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறப்ப, சரி சரி இப்போ ரூமில் தானே இருக்கான், சரி நான் அவனை பார்த்து பேசிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து நம்ம ரகுராம் வந்து சொல்கிறாரு. சொன்னதும் சரி சரி நீ போய் பாருண்ணா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பத்மா வந்து சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம ரகுராம் வந்துட்டு போய் கதவை, நம்ம சிவாவும் ரகுராமும் வந்துட்டு கதவை தட்டுறாங்க. அப்போ வந்துட்டு மாயாவுக்கு வந்து பகீர்னு ஆயிடுச்சு. என்னடா இது ரூம் வந்து இந்த நேரத்தில் வந்து கதவை தட்டுறாங்களே, இந்த இவன் வந்து இந்த மாதிரி ஒரு கோலத்தில் இருக்கானே அப்படின்னு சொல்லிட்டு சொன்னால் அங்கே பார்த்தா சீனு வந்துட்டு வாமிட் பண்ணிட்டு ஏதோ வந்து உளறிட்டு இருக்க மாதிரியே வந்து காமிச்சிட்டு இருக்காங்க. நம்ம மாயாவுக்கு வந்துட்டு எதுவுமே பதில் சொல்ல முடியலை. இந்த நேரத்தில் வெளியிலேருந்து கதவு தட்டுறாங்க. நாம் போய் கதவு திறந்து என்ன ஏதுன்னு கேட்டால் இவனோட இதெல்லாம் வந்து தெரிஞ்சிருமே, இவன் பண்ணுறதெல்லாம் வந்து தெரிஞ்சிரும், அப்போ வந்து ஜெயிலுக்கு போனது இவன் தான் அப்படின்றது வந்து தெரிஞ்சிருமே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மாயா அந்த இடத்துல வந்து ரொம்ப பதட்டமாக வந்து உட்காந்துருக்காங்க. மறுபடியும் வந்துட்டு கதவு தட்டுற மாதிரி இருக்குது. அப்போ சிவா வந்து கூப்பிட்டுட்டு இருக்காங்க, மாயா மாயா அப்படின்னு சொல்லி கூப்பிட்டுட்டு இருக்கப்போ உடனே மாயாவுக்கு வந்துட்டு ரொம்ப அதிர்ச்சி ஆகிடுது. அதிர்ச்சி ஆகி அதோட கிளம்பி வராங்க. என்ன சித்தப்பா எதுக்கு கூப்பிட்றீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறப்ப, இல்லை மாயா நம்ம சீனு என்ன பண்ணுறான் அப்படின்னு சொல்லி கேட்குறப்ப, இந்த ரூமில் தான் இருக்காரு தூங்கிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லி கேட்குறப்ப, சரி சரி தூங்கிட்டு இருக்கானா, சரி சரி ஒன்றும் பிரச்சனை இல்லை, அவனை பார்த்து பேசணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறப்ப ஸோ உடனே தயக்கமாகி அந்த இடத்துல வந்து மாயா வந்து நின்றுட்டுருக்காங்க. உடனே ரகுராமுக்கு டவுட் வந்துடுது, என்ன பேசணும்னு சொல்லிட்டு இருக்கான் இவன் வந்துட்டு அப்படியே நிற்கிறாளே அந்த இடத்துல அப்படின்னு சொல்லிட்டு ரகுராமுக்கு ஏதோ வந்து டவுட் வந்துடுது, என்னமோ வந்து நடந்திருக்கு, இல்லைனா மாயா வந்துட்டு இந்த அளவுக்கு அமைதியாக இருக்க மாட்டா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ரகுராமும் வந்து யோசிக்க ஆரம்பிச்சிடாரு. அப்போ வந்துட்டு என்ன மாயா உன்கிட்ட தான் பேசிகிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு சிவா கேட்டுட்டு இருக்கும் பொழுது அப்போ வந்து ரகுராம் சொல்கிறாரு, டேய் ரெண்டு வார்த்தை பேசணும்னு சொல்கிறா, எழுப்பி விட்டு பேசிட்டு போகணுன்னு அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அதான் அண்ணன் வந்து நம்ம சீனு வந்து பார்க்கணுமா அப்படின்னு சொல்லி சொல்கிறப்ப நம்ம மாயாவுக்கு எதுவுமே இப்போ சொல்ல முடியல, என்ன பேசுறதுனே தெரியல. ஆஹா இவங்க மட்டும் வந்து பார்த்துட்டாங்க அப்படின்னா இவங்க வந்து இவன் இவன் தான் இதெல்லாம் பண்ணான் அப்படின்னு கன்ஃபார்ம் பண்ணிவிடுவாங்க, அப்புறம் ரொம்ப கஷ்டமாயிடும், நம்ம சீனுக்கு பெரிய பிரச்சனை ஆகிடுமே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மாயாவும் எவ்வளோ வந்து ட்ரை பண்ணி பார்க்குறாங்க. மறுபடியும் வந்து சொல்லிட்டு இருக்காங்க, இல்லை இல்லை அவன் பாத்ரூமில் இருக்கான் அப்படின்னு சொல்லி சொல்கிறப்ப நம்ம ரகுராமுக்கு இன்னும் சந்தேகம் வந்து அதிகரிச்சிருது. என்ன இது இப்போ தான் வந்துட்டு அவன் தூங்கிட்டு இருக்கான் அப்படின்னு சொன்னால் இப்போ பாத்ரூமில் இருக்கான்னு சொல்கிறாளே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சிவா கேட்குறாரு, என்ன மாயா இப்போ தான் வந்து தூங்குறான்னு சொல்கிற, இப்போ வந்து பாத்ரூமில் இருக்கான்னு சொல்கிற, அவன் என்ன தான் பண்ணிட்டு இருக்கான், நீ கொஞ்சம் வெளியில் வாயா நான் போய் என்னன்னு பார்க்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து சிவா சொல்லிட்டு இருக்காரு. இல்லை சித்தப்பா அவர் வந்து அசந்து வந்து தூங்கிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ரொம்ப டயர்டாக இருக்குன்னு சொன்னார், இப்போ வந்து தூங்கிட்டு இருக்காரு அப்படின்னு வந்துட்டு அந்த இடத்துல வந்து சொல்கிறாங்க. இதை கேட்டதும் நம்ம ரகுராமுக்கு வந்து ஏற்றுக்கவே முடியல. அவருக்கு வந்து பயங்கர டவுட் வந்துடுது. என்ன இது, இவ வந்து இப்படி சொல்லிக்கிட்டு இருக்காளே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ரகுராம் சொல்கிறாரு, எப்படியா இருந்தாலும் அவனை ப கிளப்பி அவன்கிட்ட ரெண்டு மூணு வார்த்தை நான் பேசிட்டு தாண்டா போவேன், அவனை வந்து கிளப்ப சொல்கிறா, என்ன இவ இஷ்டத்துக்கு வந்து பதில் சொல்லிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மாயா வந்து கண்ணாபின்னான்னு விட்டு திட்டிட்டு இருக்காரு நம்ம ரகுராம். இதை கேட்டதும் சிவா வந்துட்டு, ஏன் மாயா அப்படி பண்ணிட்டு இருக்க, பரவாயில்ல சொல்லு, அவன்கிட்ட ரெண்டு வார்த்தை அண்ணன் பேசணும்னு தானே ஆசைப்பட்றாரு, பேசிட்டு போகட்டும், அதுக்கப்புறம் அவன் தூங்கட்டுமே அப்படின்னு சொல்லி கேட்குறப்ப, இல்லை சித்தப்பா அவர் ரொம்ப டயர்டாக இருக்குன்னு சொல்லி தூங்கிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளோ வந்து ட்ரை பண்ணி பார்க்குறாங்க. ஆனால் நம்ம மாயாவால் வந்து எதுவுமே பண்ண முடியல. ஏன்னா வந்துட்டு ரகுராம் வந்து ஸ்ட்ராங்காக வந்துட்டு அவருக்கு டவுட் வந்துடுது. அப்போ வந்து நான் பார்த்துட்டு போயே தீருவேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து முயற்சி பண்ணிக்கிட்டு அவர் வந்துட்டு வம்பு பண்ணிக்கிட்டே நிற்கிற மாதிரி தான் காமிச்சிட்ருக்காங்க. மாயாவும் எவ்வளோ போட்டு சமாளித்து பார்க்குறாங்க. ஆனால் ஒன்றுமே வந்து பண்ண முடியல. எப்படியாவது பார்த்தே தீருவேன் அப்படின்னு சொல்லிட்டு இவரும் வந்துட்டு பிடிவாதமாக வந்து நின்றுட்டு இருக்க மாதிரி தான் காமிச்சிட்ருக்காங்க. அப்போது வந்துட்டு நம்ம மாயா வந்து யோசிக்கிறாங்க, என்னடா பண்ணுறது, இவங்க வேற இவ்வளோ பிடிவாதமாக நின்றுட்டுருக்காங்களே, எப்படியாவது வந்துட்டு இவங்களை வந்து பேசி அனுப்பி வச்சிடலாம், நாளைக்கு காலையில் அவனை பார்த்தா கூட பிரச்சனை இல்லை, அதுக்கப்புறம் அவன் நார்மல் ஆகிடுவான், அப்புறம் அவன் மேலே யாருக்குமே டவுட் வராது அப்படின்றதுக்காக தானே நம்ம இவ்வளோ வந்து பண்ணிகிட்ருக்கோம். அப்படி இருக்கிறப்ப நான் பார்த்தே தீருவேன்னா இப்போ பார்த்துட்டா கண்டிப்பாக பெரிய பிரச்சனை ஆகிடும். அப்போ வந்து லாக்கப்பில் இருந்தது வந்துட்டு நம்ம சீனு தான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பெரியப்பாவும் கன்ஃபார்ம் பண்ணிடுவார். அப்புறம் அவரு ரொம்ப ஃபீல் பண்ணுவார் சீனுவை நினச்சி, ஆல்ரெடி நாம் பண்ண தப்பு எல்லாத்துக்குமே வந்து அவர் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காரு அப்படிங்கிறப்ப சீனு இந்த மாதிரி தப்பு பண்ணிட்டான் அப்படின்னு சொல்கிறப்ப அவர் ரொம்ப வருத்தப்படுவாரே, அப்படி நம்ம சொல்கிறத வந்து கேட்கவே மாட்டேங்கிறாரே அப்படின்ட்டு வந்து அந்த இடத்துல இருந்தால் பயங்கர குழப்பத்தோட வந்துட்டு நம்ம மாயா நின்றுட்டுருக்காங்க. இது புரியாமல் நம்ம பத்மா உள்ளே போயிட்டு எப்படியாவது மாயா வந்துட்டு வம்புல மாட்டி விட்றதா நம்ம பத்மாவோட வேலை. அப்படி இருக்கிறப்ப அவங்க உள்ளே போயிட்டு சொல்லிட்டு இருக்காங்க, ஏய் மாயா என்ன ரொம்ப ஓவராக பண்ணிகிட்ருக்க, என்ன என்னோட பிள்ளைய தானே பார்க்கணுன்னு சொல்லிட்டு இருக்காங்க, என்ன நீ வந்து சீனுவை வெளியிலே விட மாட்டேங்கிற, அவன் உள்ள ரூமுக்கு தானே வந்தான், அப்படி இருக்கிறப்ப அவனை பார்த்து எங்கள் அண்ணன் பேசிட்டு போனான்னு உனக்கு என்ன அதில் பிரச்சனை அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உடனே வந்துட்டு மாயா சொல்கிறாங்க, அத்தை அவர் டயர்டாகி படுத்திருக்காரு அத்தை, தூங்குறாரு, என்னை வந்து டிஸ்டர்ப் பண்ண வேணாம்னு சொல்லு அப்படின்னு சொல்லியிருக்காரு அத்தை, அப்படி இருக்கிறப்ப நான் எப்படி அத்தை காமிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து எவ்வளோ வந்து நம்ம மாயா வந்து முயற்சி பண்ணி பார்க்குறாங்க. அதெல்லாம் வந்துட்டு பத்மா கேட்குற மாதிரி தெரியல. இதோ பாரு, தேவையில்லாமல் பண்ணிக்கிட்டு இருக்காத, உன்கிட்ட என்ன பேச்சு, என்னோட பிள்ளைய போய் நான் அங்கே பார்த்தே தீருவோம், எங்கள் அண்ணன் பார்க்கணும், எங்கள் அண்ணன் பார்த்ததுக்கு பார்த்துட்டு அவர் வந்து போயிடுவார், உனக்கு என்ன பிரச்சனை இதில், தயவு செஞ்சு தள்ளுறியா இப்போ என்ன சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வம்பு பண்ணிக்கிட்டு இருக்காங்க நம்ம பத்மா. இதை கேட்டதும் நம்ம மாயா எவ்வளோ வந்து சமாளித்து பார்க்குறாங்க. ஆனால் அவங்களால முடியலை. ஒரு பக்கம் பார்த்தா ரகுராம வந்து உள்ளே போகிறதுக்காக வந்து அவரும் அந்த இடத்த விட்டு நின்று போகலை, நின்றுட்டே இருக்காரு. அவருக்கு பயங்கர டவுட் வந்துடுது. அதனால் வந்துட்டு அந்த இடத்துல வந்து அவரை நின்றுட்டு இருக்க மாதிரி தான் காமிச்சிட்டு இருக்காங்க. பத்மா லாஸ்ட்டாக ஃபைனலாக வந்துட்டு நம்ம மாயா கிட்ட சொல்கிறாங்க, இதோ பாரு மாயா, நீ தள்ளு, அவர் என் பிள்ளைய பார்க்கணும்னு சொல்லிட்டு மாயாவை பிடிச்சி தள்ளி விட்டுறாங்க. அப்போ வந்துட்டு மாயா வந்து அந்த இடத்த விட்டு இது பண்ணிடுறாங்க. டோரை ஓப்பன் பண்ணி பார்க்குறப்ப பார்த்தா நம்ம சீனு அங்கே வந்துட்டு ரொம்ப பரிதாபமான ஒரு கோலத்தில் வந்து கிடக்குறாரு. வாமிட் பண்ணிவிட்டு ஃபுல்லாக வந்துட்டு ஏதோ உளறிட்டு ஏதோ வந்து பேசிகிட்டு இருக்க மாதிரி இருக்குது. இதை வந்துட்டு ஃபுல்லாக மொத்த குடும்பமே பார்த்துருது. பத்மா பார்த்துட்டு பயங்கர ஷாக் ஆயிடுறாங்க. என்ன இது, ஏன் புள்ள இப்படி கிடக்குறான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து பத்மா பார்த்துட்டு பயங்கரமாக வந்து ஷாக் ஆயிடுறாங்க.
அதுக்கப்புறம் ரகுராம், சிவா எல்லாருமே போய் பார்த்துறாங்க. பார்த்ததுக்கப்புறம் அவங்களால எதுவுமே பண்ண முடியல. டேய் சீனு என்னடா எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சிவா வந்து ரொம்ப வந்து ஆத்திரப்பட்டு கேட்டுட்ருக்காரு. நம்ம மாயா வந்துட்டு ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. ஐயோ இவங்க எல்லாருமே பார்த்துட்டாங்களே, யாருமே பார்க்கக்கூடாது அப்படின்னு தான் வந்து நம்ம எவ்வளோ வந்து ட்ரை பண்ணோம், ஆனால் இதை அந்த அத்தை கேட்காம தேவையில்லாமல் வந்துட்டு எல்லாரும் முன்னாடி இப்படி காமிச்சிட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு நிற்கிறாங்க நம்ம மாயா. வேறு எதுவுமே அவங்களால வந்து பேச முடியலை. அப்போது வந்துட்டு சிவா சொல்லிட்டு இருக்காரு, நான் தான் ஆஹா அப்போது வந்து அந்த புவனேஸ்வரி சொன்னதெல்லாம் உண்மைதானா, இவன் இந்த மாதிரி வேலையை வந்து பண்ணியிருக்கான், இவனை பார்த்தாலே தெரியுது, அதெல்லாம் பண்ணிவிட்டு இவன் ஸ்டேஷன்லேருந்து இவனை வந்து மாயா தான் கூட்டிகிட்டு வந்திருக்கா அப்படின்னு சொல்லிட்டு மாயாவை கூப்பிட்டு கேட்குறாரு. இதோ பார் மாயா, நீ உண்மையை சொல்லு, நீ தானே அவனை கூட்டிகிட்டு வந்த, அவன் இந்த மாதிரி தானே தப்பு பண்ணான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து நம்ம சிவா வந்து கேட்டுட்ருக்காரு. இதை கேட்டதும் மாயா வந்துட்டு எந்த பதிலுமே சொல்ல முடியாமல் அமைதியாக நிற்கிறாங்க. இதை பார்த்ததும் பத்மா சொல்கிறாங்க, ஐயோ என் புள்ளையோட நிலமையை பார்த்தியா, அவன் எப்படியெல்லாம் இருந்தான், எந்த பிரச்சனைக்கும் போக மாட்டான், அவ்வளோ நல்ல மன நல்ல பையனாகவே இருந்தான், அப்படி இருக்கிறப்ப அவனை வந்து இந்த நிலைமைக்கு இந்த மாயா வந்து கொண்டு வந்துட்டா, இவெல்லாம் நல்லாவே இருக்க மாட்டான் அப்படின்னு சொல்லிட்டு கண்ணா பின்னான்னு ம நம்ம மாயா வந்து திட்டுறாங்க. இதை கேட்டதும் மாயா எதுவுமே சொல்ல முடியாமல் அந்த இடத்துல ரொம்ப சைலண்டாக இருந்துட்டு இருக்காங்க. உன்னால தானடி இவன் வந்து இந்த நிலைமையில இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு பேசுகிறாங்க நம்ம பத்மா. இதை கேட்டதும் நம்ம ஜானகிக்கு பயங்கர கோவம் வந்துடுது. உடனே வந்து கேட்குறாங்க, இதோ பார் பத்மா, என்ன நீ ஓவராக பண்ணிகிட்டு இருக்க, இது இந்த இதை வந்து இவளா பண்ண சொன்னால் அவன் வந்துட்டு அவனே வந்து எல்லாமே பண்ணிட்டு வந்திருக்கான், அந்த தப்பை வந்து நம்ம சீனு தான் பண்ணியிருக்கான், அப்படி இருக்கிறப்ப நீ சீனுவை தான் கேட்கணும், எதுக்காக சம்மந்தம் இல்லாமல் எல்லாத்துக்குமே மாயாவை மாயாவை இழுத்துக்கிற, அவளை எதுக்காக கேட்குற அப்படின்னு சொல்லி சொல்கிறப்ப, உங்களுக்கு ஒன்றும் தெரியாது, நீ இவளால தான் வந்து அவன் இந்த நிலைமைக்கு இருக்கான், இதுக்கு முன்னாடி நீங்களும் அவனை பார்த்துட்டு தானே இருக்கீங்க, அவன் இதை மாதிரிலாம் பண்ணியிருக்கானா, நீங்கள் பார்த்துருக்கீங்களா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து நம்ம ஜானகிட்ட கேட்குறாங்க. பரவாயில்ல பத்மா இருக்கட்டும், அவன் அப்படி பண்ணான் அப்படிங்கிறது அவன் தானே பண்ணான், அதுக்கு வந்து நீ வந்து மாயாவேலாம் வந்து குறை சொல்லக்கூடாது, அவன் மேலே என்ன தப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து ஜானகி வந்து கேட்டுட்ருக்காங்க. இதை கேட்டதும் பத்மாவுக்கு வந்துட்டு வேறு என்ன சொல்கிறதுனே புரியலை. அந்த இடத்துல வந்து ரொம்ப சைலண்ட் ஆயிராங்க. ரகுராமுக்கு வந்து பயங்கர கோவம் வந்துடுது. ஏன்னா வந்துட்டு சீனு வந்து அவர் ரொம்ப நம்பிக்கை வச்சுருந்தாரு. ஏன்னா வந்துட்டு கதிர் தான் அப்படியெல்லாம் பண்ணுவான், சீனு எந்த தப்புமே பண்ண மாட்டான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ரகுராம் வந்து பயங்கரமாக வந்து நினச்சிட்டு இருக்காரு. அப்படி இருக்கிறப்ப நம்ம சீனு வந்து இந்த தப்பெல்லாம் பண்ணிட்டான் அப்படின்னு சொல்கிறப்ப அவரால் வந்து அதை ஏற்றுக்கவே முடியல. உடனே சிவா வந்துட்டு சொல்லிட்டு இருக்காரு, உண்மையை சொல்லு மாயா, இவன் தானே வந்து ஜெயிலுக்கு போனான், இவன் தானே அங்கே போய் ஸ்டேஷன்லலாம் இருந்தான் அப்படின்னு சொல்லி அதெல்லாம் கேட்டுட்டு இருக்கப்ப நம்ம மாயாவும் வேறு வழியே இல்லாமல் அந்த இடத்துல ஆமா சித்தப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஒத்துக்கிறாங்க. இதை கேட்டதும் நம்ம சிவாவுக்கு பயங்கர டென்ஷன் ஆகிடுது. பார்த்தீங்களாண்ணா இவன் இப்படியெல்லாம் பண்ண மாட்டான், எதுவுமே பண்ண மாட்டான் அப்படின்னு தானே இவன் மேலே நம்ம ரொம்ப நம்பிக்கை வச்சுருந்தோம், ஆனால் அந்த நம்பிக்கையெல்லாம் உடச்சி இந்த மாதிரி ஒரு வேலையை பார்த்துருக்கான் இவன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து நம்ம சிவா பயங்கரமாக வந்து கோவப்பட்டு பேசிட்டு இருக்காரு. ரகுராமுக்கு என்ன பண்ணுறதுனே புரியலை. அந்த இடத்துல வந்து ரொம்ப சைலண்டாகவும் நின்றுட்டு இருக்காரு. அப்போ வந்துட்டு நம்ம ரகுராம் வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க, ஒரு வேளை வந்துட்டு இவன் இந்த மாதிரி வேலையெல்லாம் பண்ணதை வந்துட்டு நம்ம தெரிஞ்சுட்டா ரொம்ப வருத்தப்படுவோன்னு தான் மாயா வந்துட்டு நம்ம கிட்ட சொல்லாமல் ரொம்ப தடுத்துருப்பா போல அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து நம்ம ரகுராம் வந்து யோசிச்சு பார்க்குறாரு. ச்சே, இந்த பையனுக்காக நம்ம இவ்வளோ சப்போர்ட் பண்ணி இவ்வளோ பேசிகிட்டு இருந்தோமே, ஆனால் இவன் இந்த மாதிரி ஒரு காரியத்தை பண்ணுவான்னு நம்ம நினச்சி கூட பார்க்கலையே அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து ரகுராம் வந்து அப்படியே வந்துட்டு உறைஞ்சு போய் ஒரு ஓரமாக வந்து நின்றுட்டு இருக்காரு. ரொம்ப வந்து ஃபீல் பண்ணிட்டு இருக்காரு. ஏன்னா வந்துட்டு இவன் வந்து இந்த மாதிரி வேலையெல்லாம் பண்ண மாட்டான் அப்படின்னு தான் நம்ம நினச்சிட்டு இருந்தோம். அப்படிங்கிறப்ப நமக்கே வந்துட்டு இவன் நம்பிக்கை துரோகம் பண்ணிட்டானே, இவனுக்காக நாம் வந்துட்டு எவ்வளோ இடத்துல வந்து சப்போர்ட் பண்ணி பேசிகிட்டு இருந்தோம், அப்படி இருக்கிறப்ப இவன் இந்த மாதிரி ஒரு காரியத்தை பண்ணியிருக்கானே அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து பயங்கரமாக வந்துட்டு நம்ம ரகுராம் வந்து யோசிச்சுட்டு இருக்க மாதிரி தான் காமிக்கிறாங்க. இன்னொரு பக்கம் நம்ம மாயாவை காட்டிகிட்டு இருக்காங்க. ம் மாயா வந்துட்டு சொல்லிட்டு நினச்சிட்டு இருக்காங்க, என்ன இது பத்மாத்தை எதுக்கெடுத்தாலும் நம்ம மேலே குறை சொல்லிட்டு இருக்காங்க, இது வந்து சீனுவா தானே இப்படியெல்லாம் பண்ணிட்டு இருக்கான், ஆனால் நாமளும் தப்பு பண்ணியிருக்கோம், நாம இல்லைன்னு சொல்லலை, நம்ம மேலேயும் தான் தப்பு, இருந்தாலும் இவன் இப்படி இருக்கிறதுக்கு வந்து நான் மட்டும் காரணம் கிடையாதுல்ல அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து நம்ம மாயா வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்போ வந்து ஜானகி வந்துட்டு ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து நம்ம மாயாவுக்கும் வந்து சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா சீனு வந்து சீனுவா தானே இந்த தப்பு பண்ணா அப்படிங்கிறப்ப வந்துட்டு நீ வந்து மாயாவே குறை சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்கிறப்ப இருந்தாலும் பத்மா கேட்குற மாதிரி தெரியல. பத்மாவும் பார்வதியும் நம்ம மாயாவை பிடிச்சி ரொம்ப வந்து திட்டிட்டு இருக்காங்க. இதை கேட்டதும் மாயா வந்து எதுவுமே பதில் சொல்ல முடியாமல் அந்த இடத்துல வந்து அமைதியாக வந்து நின்றுட்டு இருக்காங்க. அப்போ வந்துட்டு சீனுக்கிட்ட வந்து பேச கேட்குறாங்க, டேய் சீனு தயவு செஞ்சு பாருடா, ஏ ஏன்டா இப்படி பண்ண அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்ருக்காங்க. அதெல்லாம் நம்ம சீனுக்கு கேட்கவே இல்லை. அவர் வந்துட்டு அவர் பாட்டுக்கு வந்து உளறிட்டு இருக்காரு. இதோட இந்த ப்ரோமோ முடிச்சிடறாங்க. அதுக்கப்புறம் என்ன நினச்சி அப்படிங்கிறத நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம்.